சித்தர்கள் அருளால் தொடர்ந்து பல பதிவுகள், முக்கியமாக தலைமுடி சார்ந்த பதிவுகள் நம்ம நிறைய பார்த்துட்டு வரோங்க. இதில் கமெண்ட்ல ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, டாக்டர் பயோட்டின் டேப்லெட் நான் எடுத்துக்கலாமா, ஹேர் ஃபால் வந்து எனக்கு கண்ட்ரோலே ஆகலை, இதனோட சித்த மருந்துகளோட நான் பயோட்டின் டேப்லெட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னு. இதை தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய டயட், ஃபுட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் உடலில் சேர்ந்திருந்தா, கட்டில் இருந்தாலும் குடல் பகுதியில் இருந்தாலும் அது வந்து வெளியேறுவதற்கான மருந்துகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்படி எடுக்கும்போது தான் நேச்சுரலாகவே உங்களுக்கு ஹேர் ஃபாலிக்கல் ஸ்ட்ரென்தன் ஆகும், ஹேர் ரூட்ல இருந்தே நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகி ஹேர் டேமேஜ் வராமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதாங்க அந்த சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம். ஹேருக்கு பிளட் சர்க்குலேஷன் பண்ணுறதுக்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸோ பிளட் வந்து நமக்கு நல்ல நார்மலாக ஹீமோகுளோபின் லெவல் நல்லா இருந்தால் மட்டும்தானே ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ ஹேருக்கான பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பருப்பு வகைகள் உங்களுக்கு பயோட்டின் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளும் நிறைய இருக்குது. டேப்லெட்டாக தான் நான் சாப்பிடணுமா, பயோட்டின் இருக்கக்கூடிய உணவும் இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஸோ பயோட்டின்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளும் அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ தலைமுடி வளர்ச்சிக்கு இவ்வளோ விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த உணவுகளும் நீங்கள் சாப்பிட்லாம். ஒருவேளை நீங்கள் பயோட்டின் நிறைய பேர் சொல்கிறேன் டேப்லெட் எடுத்தே எனக்கு யூஸ் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்தர்கள் அருளால் தொடர்ந்து பல பதிவுகள், முக்கியமாக தலைமுடி சார்ந்த பதிவுகள் நம்ம நிறைய பார்த்துட்டு வரோங்க. இதில் கமெண்ட்ல ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, டாக்டர் பயோட்டின் டேப்லெட் நான் எடுத்துக்கலாமா, ஹேர் ஃபால் வந்து எனக்கு கண்ட்ரோலே ஆகலை, இதனோட சித்த மருந்துகளோட நான் பயோட்டின் டேப்லெட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முக்கியமாக இந்த ஹேர் ஃபால் அப்படின்னு இருக்கும்போது என்னென்ன உணவுகள் நீங்கள் அதிகம் கவனம் செலுத்தி சாப்பிடணும். ஸோ சித்த மருந்துகளில் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும், ஸோ நம்ம கிளினிக்கில் நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிளட் பியூரிஃபையர் தாங்க கொடுக்குறோம். ஸோ பிளட் பியூரிஃபையர் நீங்கள் எடுத்துக்கும் போது பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸோ இல்லை கொலஸ்ட்ரால் லெவலோ பிபியோ உங்களுக்கு அதிகமாக இருந்தால் இதுலேயே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுது. இதனோட லிவர் டானிக் கொடுக்குறேன். டாக்டர் லிவர் டானிக் எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. என்னென்னா லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஹேர் க்ரோத் அப்படின்ற ஒரு விஷயம் நார்மலாக நடக்குங்க. ஹேர் க்ரோத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம உடல்ல எல்லா வேலைகளும் சரிவர நடைபெற வேண்டும் என்றால் நமக்கு லிவர் ஃபங்க்ஷன், லிவர் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அப்போது லிவர் டானிக் நம்ம கொடுக்கும்போது லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸோ இல்லை ஃபேட்டி லிவரோ கால்பிளாடர் ஸ்டோன்ஸோ உங்களுக்கு இருந்தாலோ இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய டயட், ஃபுட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் உடலில் சேர்ந்திருந்தா, கட்டில் இருந்தாலும் குடல் பகுதியில் இருந்தாலும் அது வந்து வெளியேறுவதற்கான மருந்துகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்படி எடுக்கும்போது தான் நேச்சுரலாகவே உங்களுக்கு ஹேர் ஃபாலிக்கல் ஸ்ட்ரென்தன் ஆகும், ஹேர் ரூட்ல இருந்தே நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகி ஹேர் டேமேஜ் வராமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதாங்க அந்த சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம அதிகமாக கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இந்த பருப்பு வகைகளில் எது எதுங்க நான் எடுத்துக்கலாம்? நிச்சயமாக ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியது கொண்டைக்கடலை, நிலக்கடலை, இது எல்லாமே ரொம்ப முக்கியங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நமக்கு உடலுக்கு தேவையான விட்டமின்ஸும் இதில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த பருப்பு வகைகள், ஸோ கொண்டைக்கடலை ரொம்ப முக்கியம், பச்சை பயிறு ரொம்ப முக்கியம், ஸோ நிலக்கடலை ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இந்த கருப்பு உளுந்து, துவரைலாம் வந்து பார்த்தோம்னா இப்போ பாலிஷ் பண்ணி நமக்கு கிடைக்குது. அது இல்லைங்க, நாட்டு துவரைன்னு கேட்டு வாங்குங்க. நல்லா முழுசா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்ல பளபளன்னு இருக்காது, டல்லா இருக்கும். அதுதாங்க ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய துவரை, நரிப்பயிறு, கொள்ளு, இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு சாப்பிடுங்களேன். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. மெயினாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேருக்கு பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். ஹேருக்கு பிளட் சர்க்குலேஷன் பண்ணுறதுக்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸோ பிளட் வந்து நமக்கு நல்ல நார்மலாக ஹீமோக்ளோபின் லெவல் நல்லா இருந்தால் மட்டும்தானே ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ ஹேருக்கான பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பருப்பு வகைகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து முக்கியமாக நம்ம என்னங்க சாப்பிட்டா ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் வகைகள் ரொம்ப நல்லதுங்க. மீன் வகைகளில் என்னென்னங்க சாப்பிடலாம்? அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய ஃபிஷ் வந்து நீங்கள் நிறையவே எடுத்துக்கோங்க. ஸோ இது முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன மீன் வகைகளில் இருக்குது. ஸோ இந்த சின்ன சின்ன மீன் வகைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சால மீன், நெத்திலி மீன் அதெல்லாம் சொல்லுவாங்க. இதனோட வாழை மீன். ஸோ வாழை மீன் அப்படின்னு சொல்லும்போது நிறையவே நமக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நமக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வெள்ளை கிழங்கான் அப்படின்ற ஒரு மீன் இருக்கும். ஸோ இது கிடைச்சா தவற விட்டுறாதீங்க. இந்த வெள்ளை கிழங்கான் இந்த மீன் நம்ம எடுத்துக்கும் பொழுதும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையவே இருக்குது. ஹேருக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீன் வகைகள் உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டே வரும்போது முக்கியமாக அந்த ஹேருக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக கீரை வகைகள். இந்த கீரைனாவே நம்ம ஃபிஷ் சொன்னோடனே ஐ ஃபிஷ் எனக்கு பிடிக்குமே அப்படின்னு நீங்கள் ஆர்வமாக பார்த்துருப்பீங்க. இப்போ கீரைன்னு சொன்னோடனே கீரையா அப்படின்னு முகம் மாறுது இல்லைங்களா? ஆனால் ஹேர் க்ரோத் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக கீரை முக்கியங்க. இந்த கீரை வகைகளில் வெந்தயக்கீரை, முருங்கை, புளிச்சக்கீரை, பசலைக்கீரை, இந்த கீரைகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. எதுக்காக சொல்கிறேன்னா நார்மலாகவே எந்த ஒரு விஷயத்துக்குமே நமக்கு குறிப்பிட்ட அளவுக்கு நீர்ச்சத்து, அது தலைமுடிக்கு சீபம் ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேருக்கு ட்ரை ஹேர் இருக்குது, ஹேர் ரூட்லேருந்து எனக்கு வந்துடுதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கான ரீசன் என்னன்னா சீபம் செக்ரேஷன் ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு சிலருக்கு சீபம் ரொம்ப அதிகமாகி எண்ணெய் தன்மையாக இருக்குங்க, பிசு பிசுன்னு இருக்குங்க, இதனாலேயே டேண்ட்ரஃப் வருது, டஸ்டெல்லாம் பட்டு எனக்கு பிரச்சனை வருதுன்னு ஒரு சிலர் சொல்வீங்க. சிலருக்கு இந்த சீபமே இல்லாமல் இருக்கிறதுனால தான் பிளட் சர்க்குலேஷனும் குறையுது. ஹேர் ஃபாலிகல்ஸ்ல இருந்து உள்ள இருந்து பேக்கெட் மாதிரி இருக்கும் இல்லையா, அது உள்ள இருந்து ரூட் அப்படியே வெளியில வந்துடும். ஸோ அப்போ நீளமாக எவ்வளோ நீளமான முடியா இருந்தாலும் அப்படியே உங்களுக்கு வெளியில வந்து விழும்போது பார்க்கும்போது, எங்க நான் குளிச்சுட்டு வந்தேன்னா என்னுடைய பாத்ரூம் நான் திரும்பியே பார்க்க மாட்டேன், பார்த்தா எனக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகிடும், அப்படியே ஓடி வந்துடுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஹேர் இருக்கும், குண்டா இவ்வளோ ஹேர் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாமே ரீசன் என்னன்னா இதுதான், சீபம் செக்ரேஷன் நமக்கு குறையிறதுனால. அப்போ கீரை வகைகளை நல்லா சாப்பிட்டுக்கோங்க.
அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். பால், பன்னீர் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பன்னீர்லாம் நீங்கள் வீட்டிலே செய்து சாப்பிடலாம். அவ்வளோ புரோட்டீன் இதில் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி தினமும் 1 அல்லது 2 முட்டைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே அதிகமான புரோட்டீன். முட்டை வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, முட்டையை வந்து ஷாம்புல இருக்குன்னு ஒரு ஆடு பார்த்துட்டோம்னா அதை வாங்கி யூஸ் பண்ணுவோமே தவிர ஹெல்த்தியாக ஒரு விஷயத்த நம்ம எப்படி பார்க்குறோன்னே தெரியாது. ஸோ ஷாம்புலலாம் நம்ம பார்த்துருப்போம், இதில் வந்து செம்பருத்தி இருக்குது, வெந்தயம் இருக்குது, பிரிங்கராஜ் இருக்குன்னா அந்த ஷாம்பை வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மூலிகையே தான் நமக்கு கிடைக்குதுங்களேங்க. அப்போ ஏங்க நம்ம வந்து நேச்சுரலாக விட்டுட்டு கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும்? ஸோ அப்போ நீங்கள் வந்து தாராளமாக இந்த கெமிக்கல்ஸ் இல்லாத ஷாம்பு இல்லாத இதை எல்லாமே டைரெக்டாகவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த பயோட்டின் டேப்லெட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போவோம். இந்த பயோட்டின் டேப்லெட் சாப்பிட்டா ஹேர் ஃபால் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக குறையும். பயோட்டின் டேப்லெட் எடுத்துக்கலாம். பட் யார் யார் எந்தெந்த அளவு எடுக்கணுன்றதை நீங்கள் மருத்துவரை ஆலோசனை பண்ணிக்கோங்க. பயோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாத்திரையோட வேலை என்ன? நம்ம உணவை கரெக்டாக கொண்டு போய் ஹேருக்கு கொடுக்கறது, ஒரு கோஎன்சைம் மாதிரி இங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்கறது. ஸோ அந்த வேலையை தான் இது செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ நம்ம ஹேர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கெரட்டின், ஸோ இந்த புரதத்தினால் ஆனது தான். கெரட்டின் வந்து உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் ஹேர் டேமேஜ் ஆகாது. இந்த கெரட்டின்காக நம்ம என்னங்க பண்ணலாம்? கெரட்டின்காக உணவு நான் நல்லா தானே சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உணவில் இருக்கக்கூடிய அந்த புரதம் உங்கள் ஹேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்போது இந்த பயோட்டின் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ பயோட்டின் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளும் நிறைய இருக்குது. டேப்லெட்டாக தான் நான் சாப்பிடணுமா, பயோட்டின் இருக்கக்கூடிய உணவும் இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஸோ பயோட்டின்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளும் அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ தலைமுடி வளர்ச்சிக்கு இவ்வளோ விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த உணவுகளும் நீங்கள் சாப்பிட்லாம். ஒருவேளை நீங்கள் பயோட்டின் நிறைய பேர் சொல்கிறேன் டேப்லெட் எடுத்தே எனக்கு யூஸ் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, சத்து உடலில் இருந்தால் தானே அது கொண்டு போய் ஹேருக்கு கொடுக்கும். அப்போ நீங்கள் பண்ணுற தவறு டயட். டயட் நல்லா ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் டயட் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு இது கூட நீங்கள் பயோட்டின் டேப்லெட் எடுத்தாதான் அதனுடைய சத்து முழுவதுமாக நமக்கு கெரட்டினாக மாற்றப்பட்டு உங்களுடைய தலைமுடிக்கு போய் சேரும். இப்போ சத்தே இல்லாமல் பயோட்டின் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கனாலும் யூஸ் நமக்கு அதனால யூஸ் இருக்காது. உணவு முறையை சரியாக பயன்படுத்துங்க. ஸோ இதனோடு தான் நம்ம இங்கே சித்த மருந்தில் எது எதுங்க நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த புரதத்துக்கு நிகரான மருந்துகள், நீங்கள் லிவர் டானிக்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் என்னங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் நம்ம சொல்ற லிவருக்காகவே இருக்கக்கூடியது கரிசாலை கற்பம் சொல்றது, மரமஞ்சள் குடிநீரோ இல்லை மரமஞ்சள் மாத்திரையாகவும் நீங்கள் எடுக்கலாம். இதையெல்லாமே எடுக்கும்போது இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மெடிசனே கொடுப்போம். ஸோ அப்போது வந்து பிளட் பியூரிஃபையரோடு சேர்த்து, டீடாக்ஸ் டீ நம்மளோட ஸ்பெஷல் மெடிசன் இதையும் சேர்த்து, லிவர் டானிக்கும் சேர்த்து நம்ம கொடுக்கும்போது பாடி நல்லா கிளென்ஸ் ஆகும், நீங்கள் சாப்பிட்ற ஃபுட் நல்லா அப்சார்ப்ஷன் ஆகும், ஹேர் ஃபால் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஒரு 30 நாள் கடக்கும்போதே ஹேர் ஃபால் வந்து உங்களுக்கு 50% நல்லாவே ரெடியூஸ் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வரும்போதெல்லாம் பயப்பட வேண்டாம், டவல் பார்த்து பயப்பட வேண்டாம், உங்களுடைய சீப்பை பார்த்துட்டு பயப்பட வேண்டாம். ஸோ ஹேர் ஃபால் அப்படின்னு ஹேரோட க்ரோத் அப்படின்றது ஒரு கலைன்னு சொல்லலாம். 40 வயதுக்கு முன்னாடி நமக்கு ஹேர் ஃபால் இருக்குன்னா ஈஸியாக நம்ம மெடிசன்ஸோ இல்லை இந்த மாதிரி டயட் பிளான்லேயோ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.